Hello friends, welcome back to our channel. காதல் மன்னன் Ep 8. Episode 8ஓட ஸ்டார்டிங்லேயும் நம்ம சன் வந்து லின்னை ட்ராப் பண்ணுறக்காண்டி வந்திருக்கான் அந்த ஷூட்டிங் பாட்டுக்கு. அப்படி ட்ராப் பண்ணிட்டு நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்கிறோம், ரொம்ப thanks என்ன ட்ராப் பண்ணதுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல, நம்ம சன் அப்படியே சீட் பெல்ட் இதெல்லாம் கழட்டிட்டு இருக்க இதில் என்ன பார்த்துட்டு, அம்மா நீங்க ஏன் சீட் பெல்ட் இதெல்லாம் கழட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க, அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு, ஏன்னா நானும் உன் கூட தான் வரேன், உன்னை ஃபுல்லாக இன்னைக்கு ஃபுல்லாக நான் தான் பார்த்துக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல, லின் இருந்துட்டு, டேடி நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன், என்னை வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறேன், நீங்க என்ன நினைச்சாலும் கவலைப்பட வேணாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது நம்ம ரிலேஷன்ஷிப் தெரிஞ்சுன்னா அது வந்து நல்லா இருக்காது, அதனால நீங்களாம் வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல, அதுக்கு நம்ம சன் வந்து லின்னை பார்த்துட்டு, ஆனா இது வந்து என்னோட வேலை தானே, நகைகள்லாம் நான் இங்க இருக்கு, அதெல்லாம் பார்த்துக்க வேண்டியது என்னோட வேலை, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்ப என்ன பண்றது, அதனாலதான் நான் இங்க இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்ல, நம்ம லின் அப்படியே சிரிச்சுட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறோம். நம்ம சன்னும் ஓகேன்னு சொல்லிடுறோம். அப்புறம் நம்ம லின் வந்து சன்னை பார்த்துட்டு, நான் இன்னும் உங்க மேல கோவமா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் கிட்ட லின் சொல்ல, அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு அது என்னது அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் கேட்க, அதுக்கு லின் இருந்துட்டு சாம் ஏன் உங்க தம்பின்ட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க, அதுக்கு சன் இருந்துட்டு சாரிப்பா எனக்கு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடைக்கல, நானும் உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் நினைச்சேன், ஆனா சாரி, இதை வந்து நான் சாமே உங்ககிட்ட சொல்லியிருப்பான்னு நினைச்சேன், ஆனா அவன் சொல்லல, என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கிட்ட நம்ம சன் வந்து சாரி கேட்கறான். நம்ம லின்னும் சரி ஓகே இந்த தடவை மன்னிக்கிறேன், ஆனா நெக்ஸ்ட் டைம் இது மாதிரி பண்ணீங்கன்னா நான் உங்களை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லின் சொல்ல, நம்ம சன்னும் இருந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிரிங்கி ப்ராமிஸ் மாதிரி பண்றான். இதை பார்த்து நம்ம லின் வந்து சிரிச்சுட்டு சரி ஓகே இன்னைக்கு ஃபுல்லா நீங்க என் கூட தான் ஒர்க்குக்கு வர போறீங்க, அங்க வந்து ரொம்ப ஓவராலா சீன் போடக்கூடாது, நார்மலா எப்பயும் போல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல, அப்ப நம்ம சன் இருந்துட்டு சரி ஓகே ஒர்க்குக்கு வந்த பிறகு தானே நார்மலா இருக்கணும், இப்போ அந்த ஒர்க்குக்கெல்லாம் போகல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சன் வந்து நம்ம லின்னுக்கு அப்படியே ஒரு கிஸ் பண்ணிடுறான். அப்புறம் கிஸ் பண்ணிட்டு அவனை அப்படியே பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் ஒரு வழியா ரெண்டு பேரும் அப்படி இப்படின்னு பேசி சமாளிச்சு நம்ம லின் வந்து சன்னை கூப்பிட்டுட்டு அப்படியே ஷூட்டிங் பாட்டுக்கும் போயிட்டான் நம்ம லின் பையன். நம்ம லின்னுக்கு வந்து இங்கே மேக்கப் போயிட்டே இருக்கு. அப்படி போயிட்டே இருக்கும்போது அந்த லேடி வந்து சொல்றாங்க, உங்க ஸ்கின் வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே மேக்கப் போட்டு விட்டுட்டே இருக்காங்க. நம்ம சன் பையன் அதை உத்து உத்து வேற பார்த்துட்டே இருக்கா. இவன் இந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கிறது அந்த மேக்கப் போடுற லேடிக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, அவனை வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கு. அந்த லேடி வந்து கொஞ்சம் பயந்துகிட்டேவும் நம்ம லின்னுக்கு வந்து மேக்கப் போட்டுட்டே இருக்காங்க. இதை பார்த்து நம்ம லின்னு இருந்துட்டு, மிஸ்டர் பிரசிடென்ட் நீங்க இந்த மாதிரி உத்து உத்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களால அவங்க வேலையை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல, அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு ஓ சாரி நான் வேணும்ட்டே எதுவும் பண்ணல, ஆனா நீங்க ஏன் அவனுக்கு இவ்வளவு மேக்கப் பண்றீங்க, அவன் வந்து பர்ஃபெக்டா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து சொல்ல, அதுக்கு இந்த லேடி இருந்துட்டு அது எனக்கும் தெரியும், நான் கொஞ்சம் கம்மியா தான் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம சன் இருந்துட்டு அது என்னமோ உண்மைதான், அவன் ரொம்ப அழகா இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல, லின் வந்து அதை கேட்டு சிரிச்சுட்டே இருக்கான். அப்புறம் ஒரு வழியா மேக்கப் இதெல்லாம் போயிட்டே இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த டிசைனர் லேடி வந்து அவன் பக்கத்துல ஒரு பூ பாத்திரம் மாதிரி வச்சுட்டு அவனை பார்த்து எல்லாமே ஓகே தானே, நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவனும் சரி எல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை பார்த்தா அதுல வந்து இவனுக்கு கனவுல அடிக்கடி ஒரு பூ வரும் இல்லையா, அந்த பூ வந்து அதுல நிறைய இருக்கு. அதை பார்த்தா நம்ம லின் வந்து அந்த லேடி கிட்ட கேட்கறான், ஆமா இந்த பூ ஏன் இங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு ஓ அதுவா, அது வந்து இந்த ஷூட்டிங்க்கு தேவைன்ட்டு சொன்னாங்க, இதை வச்சுதான் இன்னைக்கு ஷூட்டிங் எல்லாம் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்ல, அதுக்கு லின் வந்து அதை பார்த்துட்டேவும் ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கான். அந்த பூவை பார்த்துக்கிட்டே இருக்கான் நம்ம லின் பையன். அப்புறம் ரெண்டு பேருமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அங்க வந்து பார்த்தோம்னா நம்ம லின் பையனுக்கு பயங்கரமான ஷாக். அந்த ஷாக்கெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். இந்த லேடி வராங்க. இந்த லேடி வரதை நம்ம சன்னும் லின்னும் பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேருமே விஷ் பண்றாங்க. இந்த லேடியும் விஷ் பண்றாங்க. அப்படி விஷ் பண்ணவும் நம்ம சன்னை இருந்துட்டு சொல்றோம், இது வெறும் போட்டோ ஷூட் மட்டும் தானே, இதுக்கே நீங்க இவ்வளவு தூரம் வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் கேட்க, அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு சொல்றாங்க, நான் லின் மாடலிங் பண்றதை நான் என் கண்ணார பார்க்கணும்னு நினைச்சேன், அதுக்காண்டி மட்டும் தான். அவன் உங்களோட 50வது ஆனிவர்சரிக்கு அவனால முடிஞ்ச பெஸ்ட் பண்ணுவான்ட்டு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்ல, நம்ம லின்னும் இருந்துட்டு ஆமாங்கிற மாதிரி அப்படியே தலையாட்டுறா. அப்புறம் அந்த லேடி இருந்துட்டு சொல்றாங்க, சரி இப்ப ஜுவல்லரி எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி கேட்க, நம்ம சன் இருந்துட்டு சரின்னு சொல்லியிருப்பான் போல.
அப்ப அந்த லேடி இருந்துட்டு அந்த ரீட்டா பொண்ணுகிட்ட அதை ஓப்பன் பண்ணி காட்டுங்கிற மாதிரி சொல்ல அந்த ரீட்டா பொண்ணு ஓப்பன் பண்ணி காட்டுது. பார்த்தா செம சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த நகையை தூக்கி நம்ம லின்னுக்கு போட்டுவிட்டு அவன் கையில பூவை கொடுத்துட்டு அங்கிருந்து வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்த லேடியும் நம்ம சன்னும் அந்த மானிட்டர் முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த லேடி என்ன சொல்றாங்கன்னா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட லின் வந்து செம சூப்பரா அழகாவே இருக்கா, நீங்க என்ன நினைக்கிறீங்க மிஸ்டர் சூரியன் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி கேட்க, அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு சொல்றான், ஆமா அவன் பர்ஃபெக்டா இருக்கான், நானும் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு அழகா இருப்பான்ட்டு. அதுவும் அந்த நகை கூட அவனை பார்க்கும்போது அவனுக்கு தனி பவரே கிடைச்ச மாதிரி இருக்கு, செம்ம சூப்பரா இருக்கு, அழகுக்கே அழகு சேர்க்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின்னை கொஞ்சம் ஓவரா வர்ணிச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் சேம் டைம் இந்த பக்கம் ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. கொஞ்சம் போட்டோஸ் நிக்க வச்சு எடுக்கிறாங்க, அப்புறம் உட்கார வச்சு எடுக்கிறாங்க. இவன் இந்த மாதிரி போட்டோஸ் எடுக்கும்போது நம்ம சன் பையன் அவனுக்கு சேர பண்ற மாதிரி கையை கையை காமிச்சிட்டு இருக்கா. அப்புறம் போட்டோஸ் எல்லாம் முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் மானிட்டர்ல பாத்துட்டு இருக்காங்க, அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்ட்டு. அப்புறம் அந்த போட்டோகிராஃபர் இருந்துட்டு போட்டோஸ்ல எடுத்து முடிச்சுட்டு நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் மானிட்டர்ல பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோகிராஃபர் அங்க இருந்து வந்துடுறாங்க. நம்ம லின் பையனும் சரின்னு சொல்லிட்டு அந்த பூவையே அப்படியே கையில வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பூ வந்து தபக்கடின்னு தண்ணிக்குள்ள விழுந்துருது. நம்ம லின் பையன் எடுக்கலான்ட்டு கீழே குனிஞ்சு பார்த்தா அந்த தண்ணிக்குள்ள இவன் கனவுல அடிக்கடி ஒரு பொண்ணு வரும் இல்லையா, அந்த பொண்ணோட மூஞ்சி தெரியுது. அந்த பொண்ணு லின் லின் அப்படின்னு சொல்லி கூப்பிட இவனுக்கு அந்த சவுண்ட் ஒரு மாதிரி ஆகவும் அப்படியே தொப்பக்கடின்ட்டு தண்ணிக்குள்ள மயங்கி விழுந்துடுறான். இவன் எந்த பக்கம் விழுகிறது, அவன் வேற இடத்துல தொப்பக்கடின்ட்டு விழுகிற மாதிரி இருக்கு. இதை பார்த்து சன்ன இருந்துட்டு லின் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே தூக்குறா. அவனை தூக்கும் போது அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இருந்தாலும் அதை கண்டுக்காம அவன் அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்துடுறான். தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலையும் சேர்த்துட்டு இவ அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டாக்டர் செக் பண்ணிட்டு வெளியே வரவும் நம்ம சன் இருந்துட்டு டாக்டர் அவன் ஓகேவா, அவனுக்கு என்னாச்சு, அவன் நல்லா இருக்கானா அப்படிங்கிற மாதிரி கேள்வியா கேட்க, அதுக்கு டாக்டர் இருந்துட்டு அவர் ஓகே தான், நல்லா இருக்காரு, அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை ஆனா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அப்படி இருக்காரு. நம்ம சன் வந்து அதை பார்த்துட்டு ஆனா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்து ஷாக்லயே இருக்கான். அதோட அங்க கட் பண்ணா ஆஃபீஸ்ல பிரிமா தான் காமிக்கிறாங்க. பிரிம் அப்படியே வந்துட்டு இருக்கும்போது என்னமோ சவுண்ட் கேட்குது. என்னடா சவுண்ட் கேட்குது, சவுண்ட் கேட்கிற திசையில அவ வந்துட்டு இருக்கா. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம பேம் பொண்ணு உட்காந்து கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா அவன் பாய் ஃப்ரெண்ட் வந்து இவளை ஏமாத்திட்டான் போல. இவ இருக்கும்போதே அவன் பாய் ஃப்ரெண்டு வேற ஒரு பொண்ணு கூட பழகிட்டு இருந்திருக்கா. இதை பார்த்து இவ இருந்துட்டு ஏன் இந்த மாதிரி பண்ற, நம்ம ரெண்டு பேரும் டேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இவ கேட்க, அதுக்கு அந்த பாய் ஃப்ரெண்டு இருந்துட்டு சொல்லியிருக்கான், ஆமா நம்ம ரெண்டு பேரும் டேட் தான் பண்ணோம், நீ வருவ பேசுவ சாப்பிடுவ போயிடுவ, நான் எத்தனை தாட்டி உங்ககிட்ட கேட்டிருக்கேன் வா நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்கு போகலாம் என் கூட படுன்ட்டு, ஆனா நீலா வரவே மாட்டேங்கிற, அதனாலதான் நான் உன்னை விட்டுட்டு வேற பொண்ணை சூஸ் பண்ணேன், இனி நீ எனக்கு தேவையில்ல, நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லிட்டு போயிருப்பான். இதை நினைச்சுக்கிட்டு இவ இங்க உட்காந்துட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காளா. இதை பார்த்து நம்ம பிரிம் இருந்துட்டு இப்ப ஏன் நீங்க சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இவ கேட்க, அவ இவ வந்து உடனே பிரிம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டா. அப்ப நம்ம பிரிம் இருந்துட்டு உன்னால ஒர்க் பண்ண முடியலாட்டி அப்புறம் ஏன் இங்க வந்து ஜாயின் பண்ண அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க, அதுக்கு இவ இருந்துட்டு அவளை பார்த்துட்டு நான் ஒன்னும் அதனாலலாம் அழுகல, என் பாய் ஃப்ரெண்ட் என்ன பிரேக்கப் பண்ணிட்டு அதனாலதான் அழுகுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் சொல்ல, இதை கேட்ட நம்ம பிரிம் இருந்துட்டு அவளுக்கு என்ன பதில் சொல்றேன்ட்டு தெரியுமா, ஓ அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறா. அப்படி போனவ திரும்ப வந்து அவ பக்கத்துல உட்காந்துட்டு சரி ஓகே உனக்கு அழுகணும்னா என்ன கட்டி பிடிச்சிட்டாளு அப்படின்ட்டு இவ சொல்ல, நம்ம பேமும் அப்படியே அவளை கட்டி பிடிச்சிட்டு இன்னும் பயங்கரமா கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கான். அவன் என்ன ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கா. அப்ப நம்ம பிரிம் இருந்துட்டு அவளை எப்படி சமாதானப்படுத்துன்ட்டே தெரியாம அவ ஷோல்டர்ல அப்படியே லைட்டா தடவி கொடுத்துட்டு அவளும் உட்காந்துருக்கா அவ பக்கத்துலயேவும். yo பையன் டாய்லெட் போயிட்டு இருக்கான். அந்த டாய்லெட் போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஷாமும் வரான். ஷாம் வந்திருக்கிறத நம்ம yo வந்து பாக்குறான். நம்ம ஷாமும் அப்படியே பாக்குறான். ஐயோ வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம yo பையன் போய் கரெக்டா சுச்சு போனானா என்னன்னு கூட தெரியல, அப்படியே வேக வேகமா போய் கை கழுவிட்டே இருக்கான். நம்ம ஷாம் பையன் வேணும்ட்டே அவன் பக்கத்துல போய் அவன் கையை தள்ளி விட்டுட்டு இவன் அப்படியே கை கழுவிட்டு இருக்கான். இதை பார்த்தா நம்ம யோக்கு வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, மிஸ்டர் சாம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தான் தனி டாய்லெட் இருக்குல்ல, அங்க போக வேண்டியதானே, அதை விட்டுட்டு ஏன் எங்க வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம yo வந்து நம்ம ஷாம் கிட்ட கேட்க, அதுக்கு நம்ம ஷாம் இருந்துட்டு yo நீ ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் கேட்க, அதுக்கு yo இருந்துட்டு நான் டாய்லெட்டை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க ஏன் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம yo சொல்ல, அதுக்கு நம்ம சாம் வந்து அவன் ஷோல்டர்ல கையை வச்சுட்டு yo நீ ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, நான் எப்பயுமே உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், உன்னோட அந்த பழைய ஷாமா நீ ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்ல, இதை கேட்ட நம்ம yo வந்து அப்படியே கொஞ்சம் அவனை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம சாமும் பாக்குறான். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம யோக்கு வந்து ஃபோன் கால் வருது. அதை அட்டன் பண்ணி ஆ சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி விஷயத்த சொல்லியிருப்பாங்க போல, லின் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கான்ட்டு. இதை கேட்ட நம்ம யோக்கு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, என்ன லின் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கானா, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டு ஷாக்ல இருக்கா. இதை பார்த்து நம்ம சாமும் அப்படியே ஷாக்ல பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இதை கேட்ட அடுத்த செகண்ட் டேவும் நம்ம யோவும் பேமும் அங்க வந்து நின்று இருக்காங்க. அங்க வந்து பார்த்தா ஆளுக்கு முன்னாடி நம்ம சாமும் பிரிம்மும் அங்க வந்து நின்று இருக்காங்க. இதை பார்த்தா நம்ம yo வந்துட்டு சன் கிட்ட கேட்கறான், லின்னுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு டாக்டர் செக் பண்ணி பார்த்தாரு, நல்லா தான் இருக்கான்னு சொன்னாங்க, ஆனா ஏன்ட்டு தெரியல, அவன் இன்னும் கண்ணே முழிக்கல, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நம்ம யோகிட்டையும் பேம் கிட்டையும் சொல்ல, அதுக்கு நம்ம பேம் இருந்துட்டு எக்ஸாக்டா என்னதாச்சு அதை முதல் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் கேட்க, அதுக்கு சன் வந்து அவங்கள பார்த்துட்டு சொல்றோம், நான் சொன்னது நீங்க நம்புவீங்களா என்னன்ட்டு தெரியல, ஆனா ஒரு வினோதமான ஒரு காட்சி தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாஷ்பேக் சொல்றான். என்னன்னா நம்ம லின் பையன் வந்து அங்க தண்ணியில விழுந்திருப்பான் இல்லையா, அவன் விழுந்த உடனே வேற இடத்துல தண்ணியில விழுகிற மாதிரி இருந்திருக்கும். நம்ம சன் வந்து தூக்க போகும்போது இவனும் அந்த இடத்துக்கு போயிருப்பான். இவன் வந்து அவனை காப்பாத்தலாம்னு நினைக்கும் போது நம்ம லின்னை சுத்தி ஒரு பாம்பு அப்படியே வளைஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சரி இவன் போய் அவனை காப்பாத்தலான்ட்டு பார்க்கும்போது அந்த பாம்பு வந்து நம்ம சன்னை அவன் பக்கத்திலே வரவிடாம அப்படியே கடிக்கிற மாதிரி வந்திருக்குமா. இதை வந்து இங்க சொல்லவும் சொல்லவும் நம்ம பேம் இருந்துட்டு அப்பனா நீங்க தண்ணி கடியில பார்த்தது பாம்பு தானே கரெக்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் வந்து சன் கிட்ட கேட்க, சன் வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். இதை பார்த்தா yo இருந்துட்டு ஆமா அவ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், லின் வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கான் அவன் கனவுல அடிக்கடி பாம்பு வருதுன்ட்டு, அதுவும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல வருதுன்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம yo சொல்ல, நம்ம சன் இருந்துட்டு ஆமா அவன் என்கிட்டயே சொல்லியிருக்கான் அடிக்கடி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு ஒரு பையன் அவன் கனவுல வர்றான்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம சன்னும் சொல்ல, அப்ப நம்ம பேம் இருந்துட்டு ஆமா அவன் எங்ககிட்ட சின்ன வயசுல இருந்தே சொல்லியிருக்கான், சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி கனவெல்லாம் வருதுன்ட்டு எங்ககிட்ட சொல்லியிருக்கான், அதுவும் அவனோட கனவுல அடிக்கடி ஒரு பொண்ணு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு அவன் பக்கத்துல வந்து அவனை கூப்பிடுதுங்கிற மாதிரி நம்ம லின் வந்து என்கிட்ட சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோவும் பேமும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சன் இருந்துட்டு ஆமா நானும் பார்த்தேன் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி இவங்க கிட்ட சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே கட் பண்ணா அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்லேயே ஏதோ கோயில் மாதிரி இருக்கு. அங்க 6 பேருமே போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் நம்ம பிரிம் வந்து எல்லாருக்குமே வத்தி குச்சி இதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி லின்னுக்கு சரியாயிரணும், அவன் சீக்கிரமா திரும்பி வந்துடணும், எதுவுமே ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வேண்டிட்டு இருக்காங்க. நம்ம பிம்முக்கு மட்டும் ஏதோ டவுட்டாவே இருக்கு. நம்ம ஜுலாதேஷ் கிட்ட போய் இந்த மாதிரி பிரசிடென்ட்டுக்கும் லின்னுக்கும் ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்கா சொல்லுங்கிற மாதிரி நம்ம பிம் வந்து கேட்க, அதுக்கு நம்ம ஜுலாதேஷ் இருந்துட்டு அதை ஏன் என்கிட்ட கேட்கற, எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, நான் சத்தியமா தான் சொல்றேன், எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது, மரியாதையே சாமி கும்பிடுங்கிற மாதிரி நம்ம ஜுலதேஷ் வந்து பிரமிங்கிட்ட சொல்ல, இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம yo வந்து அப்படியே திரும்பி பாக்குறேன். நான் இவனை பார்த்து நம்ம ஜுலதேஷ் இருந்துகிட்டு என்ன ஏன்டா பாக்குற, மரியாதையா சாமி கும்பிடு, அங்க திரும்ப அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜுலதேஷ் அங்க சொல்லிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. கேமரா அப்படியே ஃபோக்கஸ் ஆகி அந்த சாமி சிலையை காமிச்சா அங்க இருக்கிற சிலையோ ஒரு நாகா ஸ்டாச்சு தான், அதை அப்படியே ஜூம் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் நம்ம சாமும் சன்னையும் தான் காட்டுறாங்க. 2 பேர் பேசிட்டு இருக்காங்க. நம்ம சன் வந்து என்னடா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டே அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம சாம் இருந்துட்டு ஆமாண்ணா நான் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டேன், நீ இன்னைக்கு வந்து வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்ல, சன் இருந்துட்டு இல்லடா நான் வீட்டுக்கு போகல, நான் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம சாம் இருந்துட்டு அண்ணா ப்ளீஸ் நான் வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம சன் இருந்துட்டு நான் போகலடா நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு, உனக்கு இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்காது, நீ வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சென் வரான். சென் வந்துட்டு சாரி உங்க ரெண்டு பேரையும் நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம சன் இருந்துட்டு என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் கேட்க சென் இருந்துட்டு சாரி சார் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நீங்க கண்டிப்பா அந்த மீட்டிங் அட்டன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சென் சொல்ல அதுக்கு சன் இருந்துட்டு என்னால இன்னைக்கு மீட்டிங்க்குலாம் வர முடியாது, நீங்க வேணா அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்றா. அதுக்கு சென் இருந்துட்டு இல்ல சார் அது முடியாது, ரொம்ப நாளா இந்த மீட்டிங் உங்களுக்காண்டி தான் இருக்கு, ஆல்ரெடி நிறைய தாட்டி கேன்சல் பண்ணிட்டு இப்பயும் கேன்சல் பண்ண முடியாது, அவங்க தப்பா நினைச்சுப்பாங்க, நீங்க இந்த மீட்டிங் கண்டிப்பா அட்டன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சென் சொல்ல சன்னுக்கு வந்து அங்கிருந்து போறதுக்கு மனசே இல்லாம நம்ம லின்னோட ரூம்பையே அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கா. இதை பார்த்த நம்ம சாம் இருந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகேண்ணா நான் போறேன், நீங்க இருந்து எல்லாத்தையுமே பாத்துக்க, நான் அங்க போய் அங்க இருக்கிற ஒர்க் எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்லிடுறான். நம்ம சன்னும் சரின்னு சொல்லிட்டு நம்ம லின்ன பாக்குறதுக்காண்டி அவனோட ரூமுக்கு வந்து அவன் கையை பிடிச்சிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கா. அட் சேம் டைம் இந்த பக்கம் நம்ம லின்ன காமிக்கிறாங்க. அவனுக்கு என்ன ஆச்சுன்னா அவனுக்கு வழக்கமா ஒரு கனவு வரும் இல்லையா, பாறை மேல படுத்திருக்கிற மாதிரி, அதே மாதிரி இப்பயும் பாறை மேல படுத்திருக்கான். பக்கத்துல அந்த பூருக்கு லைட்டா கண் முழிச்சு பாக்குறான். அப்ப பக்கத்துல அந்த பொண்ணை உட்காந்துட்டு நீ எந்திரிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்க லின்னு இருந்துட்டு என்னடா சவுண்ட் கேட்குது அப்படின்ட்டு டக்குன்ட்டு எந்திரிச்சு பார்த்தா பக்கத்துல அந்த பொண்ணு உட்காந்துருக்கா. அதை பார்த்துட்டு பயப்புல ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போய் உட்காந்துட்டு நீ திரும்பவும் வந்துட்டியா, நீ யாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து அந்த லேடி கிட்ட கேட்க அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு என்னோட பேர் வந்து சிட்டாரின், நீ என்னை பார்த்து பயந்து ஓடாத அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்ல அதுக்கு நம்ம லின் இருந்துட்டு நீ ஏன் என்னை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, எதுக்காண்டி என் கனவுல அடிக்கடி வந்துட்டு இருக்க, எதுக்காண்டி என்கிட்ட பேசிட்டு இருக்க, நான் எங்க இருக்கேன், நான் என்னோட வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து அடுக்கடுக்கா கொஸ்டின் மேல கொஸ்டினா கேட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு நீ இந்த மாதிரி நிஜ உலகத்துல இருக்க அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்ல நம்ம லின் இருந்துட்டு என்னது நான் நிஜ உலகத்துல இருக்கேன் அப்படின்னா நான் இறந்துட்டேனா அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு இல்ல நீ இறக்கல, ஆனா இது வந்து உண்மை, நிஜ உலகத்துல நீ இருக்க இப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லவோ அதுக்கு அவ இருந்துட்டு உனக்கு என்னதான் என்கிட்ட இருந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு எனக்கு உன்னோட ஹெல்ப் வேணும், உன்னால மட்டும் தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும், ப்ளீஸ் லின் எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்ல அப்ப நம்ம லின் இருந்துட்டு நான் எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து அந்த லேடி கிட்ட கேட்க அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு சொல்றேன் நான் எல்லாத்தையுமே சொல்றேன், என்னை ஃபாலோ பண்ணிட்டு வா அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி வந்து அங்க இருந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம லின்க்கு வந்து ஒண்ணுமே புரியாம அவன் அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கான். ஹாஸ்பிட்டலில் தான் காமிக்கிறாங்க. நம்ம சன் வந்து லின் கையை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருந்தாலே அப்படியே தூங்கிட்டான் போல. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆயிடுச்சு. நம்ம சன் வந்து லின்னை பார்த்துட்டு லின் டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா எந்திரி அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து அப்படியே பேசிட்டே இருக்கான் லின் கிட்ட. அப்போ டாக்டர் வந்துடுறாங்க. அதை பார்த்து நம்ம சன் இருந்துட்டு டாக்டர் எப்போ இவன் எந்திரிப்பான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து டாக்டர் கிட்ட கேட்க அதுக்கு டாக்டர் இருந்துட்டு அது எங்களுக்கு சரியா சொல்ல தெரியல, அவர் எல்லாமே நார்மலா இருக்கு, பிளட் ப்ரெஷர் இருந்து எல்லாமே, ஆனா அவர் ஏன் கண் முழிக்கலன்ட்டு எனக்கு தெரியல, அவர் ரெடியா இருக்காரு, ஆனா அவர் எந்திரிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம டாக்டர் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. நம்ம சன் வந்து அவனை அப்படியே பார்த்துட்டு சைட் பை சைடு அவனுக்கு எல்லா வேலையுமே பண்ணி விட்டுட்டு இருக்கான். அவனை துடைக்கல இருந்து அவனுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுல இருந்து அவனுக்கு பெட்ஷீட் போட்டுறது இருந்து எல்லா வேலையுமே இப்படி பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் இன்னொரு சைடு இந்த ஆஃபீஸ் ஒர்க்கையும் பார்த்துட்டு இருக்கான். நம்ம சென் வந்து சைன் வாங்குறதுக்காண்டி வந்திருக்கேன், இங்கே சைன் வேணுங்கிற மாதிரி நம்ம சன்னும் சைன் பண்ணிட்டு கொடுத்துட்டு நான் வர வரைக்கும் என்னோட ஆஃபீஸை கொஞ்சம் நல்லா பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல சென்னும் இருந்துட்டு ஓகே சார் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சென் சொல்ல சன் இருந்துட்டு ஓகே நான் பார்த்துக்கிறேன், சரி நீ போய் ஒர்க்கை பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து சென் கிட்ட சொல்ல சென்னும் ஓகே சார்ன்ட்டு அங்கேருந்து போயிடுறான். இன்னைக்கு நைட் வந்து நம்ம சன் வந்து ஃப்ரெஷ் அப்லாம் ஆகிட்டு நம்ம லின் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு அவன் கையை பிடிச்சிட்டு அவனை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கான். குட் நைட் லின், எப்படியும் நீ நாளை காலையில எந்திரிச்சு வரல எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கை மேலேயேவும் நம்ம லின் அப்படியே தலை வச்சு படுத்துக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா லின்னையும் அந்த லேடியும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு குகை மாதிரி இருக்கா, அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம லின் வந்து கேட்கறேன், என்னையே இங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க, அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு உன்னை நான் இங்க கூட்டிட்டு வரணும்னு நினைச்சேன், இது ஒரு குகை, நான் இங்க தான் பல வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்ல, நம்ம லின் இருந்துட்டு ஏன் நீங்க இங்க இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு சொல்றேன், நான் ஃபாலோ பண்ணிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த லேடி அப்படியே போய் அந்த குகைக்குள்ளேயே சின்னதா குளம் மாதிரி இருக்கா, அது முன்னாடி போய் நின்னுக்கிறாங்க. இவனும் பயந்துகிட்டே அவங்க பின்னாடி போய் அப்படியே நிக்கிறான். அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு உனக்கு பதில் தெரியணும்னா நீயே உன் கையால அந்த தண்ணியை தொட்டுப்பாரு, உனக்கு எல்லா பதிலும் அதுவே தரும் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்ல, நம்ம லின் வந்து பயந்துகிட்டே இருக்கா. அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு தொட்டுப்பாரு அப்படிங்கிற மாதிரி கண்ணாலேயே செய்கை சொல்ல, நம்ம லின்னும் அப்படியே பயந்துகிட்டு மெல்ல மெல்ல அந்த தண்ணி அப்படியே லைட்டா தொட்டு பாக்குறான். இவ அப்படி தொட்ட உடனேவும் அந்த தண்ணியில இருந்து ஒரு பவர் மாதிரி வருது. அப்படியே அங்க கட் பண்ணா ஹாஸ்பிட்டல்ல நம்ம சன்னை தான் காமிக்கிறாங்க. சன் வந்து லின் கையை பிடிச்சிட்டே தூங்கினாலே தூங்கி ஒரு வழியா எந்திரிச்சிட்டா போல. எந்திரிச்சு அப்படியே நிமிர்ந்து பார்த்தா நம்ம லின்னோட அப்பா வந்து அங்க நின்று இருக்காரு. இதை பார்த்தா நம்ம சன்னுக்கு பயங்கரமான ஷாக். அவங்க அப்பா இருந்துட்டு நம்ம சன் கிட்ட கேட்கறாரு, என் பையனுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம சன் இருந்துட்டு சொல்றோம், இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுல அவன் மயங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவங்க அப்பாவுக்கு பயங்கரமான கோவம் வருது. அவங்க அப்பா வந்து சன்னை பார்த்துட்டு சொல்றாரு, நீ என்கிட்ட என்ன ப்ராமிஸ் பண்ண, என் பையனை நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இப்ப என்ன பண்ணி வச்சிருக்க, உன்னால உன் ப்ராமிஸை கீப் அப் பண்ணவே முடியல, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, இதை பத்தி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா கோவத்துல பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம சன்னுக்கு வந்து என்ன பதில் சொல்றதுன்ட்டு தெரியாம அது அது வந்துட்டு இழுத்துக்கிட்டேவும் I am sorry அப்படின்ட்டு சொல்ல வரான். அதுக்கு அவங்க அப்பா இருந்துட்டு போதும் நிப்பாட்டு, நான் எதையும் உங்ககிட்ட இருந்து கேட்க விரும்பவே இல்லை, நான் என் பையன் கூட தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லிடுறாரு. சன்னுக்கும் புரியுது. ஆனா அவன் லின்னை விட்டு போறதுக்கு மனசு இல்லாம நம்ம சன் வந்து லின்னையே அப்படியே பார்த்துட்டே இருக்காரா. இதை வந்து அவங்க அப்பா பார்த்துட்டு இன்னும் ஏன் இங்க நிக்கிற, இங்க இருந்து வெளியே போன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா அப்படியே கத்திடுறாரு. நம்ம சன்னும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து அப்படியே வெளியே வந்துடுறான். வெளியே வந்துட்டு டோரை லாக் பண்ணிட்டு வெளியவே தான் அப்படியே நின்றுட்டு இருக்கான். அவங்க அப்பா அவங்க நம்ம லின்னோட கையை பிடிச்சிட்டு பேசிட்டு இருக்காரு. லின் நீ ஓகேவா, சீக்கிரமா எந்திரிச்சு என் கூட பேசி, எனக்கு பயமா இருக்கு, சீக்கிரமா எந்திரிச்சிடு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா அவன் கையை பிடிச்சிட்டு அப்படியே அழுதுகிட்டே பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்கிற நம்ம சன்னுக்கு வந்து அவனுக்கு பயங்கரமா அழுக வருது. அவன் அப்படியே அழுதுகிட்டேவும் இருக்கான். அப்படி அழுதுகிட்டு இருந்தவனுக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்து அப்படியே அங்கிருந்து போறான். இந்த பக்கம் ரூம்ல காமிச்சா அவங்க அப்பா லின் கையை பிடிச்சிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காரு, லின் லின்னு சொல்லிட்டேவும். ஃபியூச்சர்ல தான் காமிக்கிறாங்க. ஃபியூச்சர்ல கொஞ்சம் குழம்பி குழம்பி இருக்கும். நான் அதை ஓரளவுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். இந்த உலகத்துல இந்த சித்தாரின்ட்டு ஒரு லேடி இருக்காங்களே, அவங்கள வந்து நான் லின்னு சொல்றேன். இன்னொருத்தவங்க மூஞ்சியே காட்டாம இருப்பாங்க, அவங்கள வந்து நான் சன்னுன்னு சொல்றேன். இன்னொரு லேடி இருப்பாங்க, அவங்கள வந்து நான் லின்னோட அக்கான்னு சொல்றேன். அதை வச்சு புரிஞ்சுக்கோங்க. நம்ம லின்னோட அக்காவுக்கு வந்து சன் கூட நிச்சயதார்த்தம் பண்ணியிருப்பாங்க போல. ஆனா நம்ம லின்னுக்கு வந்து சன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம சன்னுக்கும் நம்ம லின்னோட அக்காவை தான் பிடிச்சிருக்கு. ஆனா நம்ம லின்னோட அக்காவுக்கு வேற ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா, அவங்க கூட நின்று பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் உன்னை நிச்சயதார்த்தம் எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது நம்ம லின் வந்து என்ன பண்றாங்கன்னா, இவ இருந்து என்ன சன் கூட சேர விட மாட்டான்னு சொல்லிட்டு அவளுக்கு அப்படியே கொல்றதுக்கு பிளான் பண்ணி ஒரு மாய இது மாதிரி ஏவி விடுறா. அதுவும் கரெக்டா போய் அவங்க அக்காவை கொன்னுருது. இதை பார்த்து நம்ம சன்னுக்கு வந்து பயங்கரமான கோவம் வருது. நம்ம சன் வந்து என்ன பண்றான்னா லின்னை தனியா கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கான். ஏன் இந்த மாதிரி பண்ண, உன்னோட சொந்த அக்காவை கொல்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க, அதுக்கு லின் இருந்துட்டு நான் உங்களை லவ் பண்றேன், நீங்க என்ன லவ் பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த லின் கேட்க, அதுக்கு சன் வந்து அவளை ஒரு குகை மாதிரி இருக்கா அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டு இவ வந்து அவனுக்கு நெக்லஸ் இதெல்லாம் கொடுத்துருப்பா போல, அதெல்லாமே திரும்பி அவகிட்டே கொடுக்குறா. இந்த இது எதுவுமே எனக்கு வேணாம், உன்னோடது எல்லாமே நீயே வச்சுக்க, இது என்கிட்ட இருந்துச்சுன்னா இது கூட விஷமாயிரும், எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சன் வந்து என்ன பண்றான்னா அவகிட்ட கொடுத்துட்டு அவளை அங்கிருந்து வெளியே வர விடாம பண்றதுக்காண்டி ஒரு மாய இது மாதிரி போட்டுட்டு அங்கிருந்து போயிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் இவன் என்னோட லவ் போகாத போகாத என்னை விட்டுட்டு போகாத my love அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகையை விட்டு வெளியே வரதுக்கு ட்ரை பண்றான். ஆனா இவனால அந்த குகையை விட்டு வெளியே வரதுக்கு ட்ரை பண்ணவே முடியல.
இது எல்லாத்தையுமே நம்ம லின் வந்து அந்த தண்ணியில கை வச்சிருக்கான் இல்லையா, அவன் வந்து அங்க தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு டக்குன்னு அப்படியே கண் முழிச்சு பாக்குறான் ஒரு மாதிரி ஷாக்காவேவும். சன் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து அழுதுகிட்டே போனான் இல்லையா, எங்க வந்திருக்கானா அவனோட வீட்டுக்கு தான் வந்திருக்கான். அவனோட வீட்டுல அந்த அண்டர் கிரவுண்ட்ல ஒரு ரூம் இருந்துச்சுல, ஜுவல்லரி இதெல்லாம் வைக்கிறதுக்கு, அதுல கூட ஒரு சின்னதா ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்துச்சுல, அந்த பாக்ஸ் அப்படியே ஓப்பன் பண்ணா அதுல நிறைய பிரேஸ்லெட் மாதிரி இருக்கு. அந்த பிரேஸ்லெட்ல ஒரு நாகா சிம்பிள் போட்ட ஒரு பிரேஸ்லெட் இருக்கு. அந்த பிரேஸ்லெட்டை பார்த்துட்டு அதை அப்படியே எடுத்து வச்சு சன்னை ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்க அப்படியே கட் பண்ணா ஹாஸ்பிட்டல்ல தான் காமிக்கிறாங்க. என்னோட அப்பா வந்து அப்படியே ஃபோன் பேசிக்கிட்டே டோரை லாக் பண்ணிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. இதை பார்த்து நம்ம சன்னு இருந்துட்டு அவர் போனதுக்கப்புறம் வேக வேகமா வந்து நம்ம லின் கையை பிடிச்சிட்டு அவன் கையில அந்த பிரேஸ்லெட்டை போட்டு விட்டுட்டு அவனை பார்த்து அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். அவன் கையை பிடிச்சிக்கிட்டே அப்படியே அழுதுகிட்டே சொல்றான், லின் போதும், சீக்கிரமா எந்திரி, ரொம்ப நாள் நீ தூங்கிட்டு, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன், வா நம்ம வீட்டுக்கு போகலாம், எதா இருந்தாலும் பரவாயில்ல என்கிட்ட சொல்லு, நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன், நான் உனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லின் கையை பிடிச்சிட்டு நம்ம சன் வந்து பயங்கரமா அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். அழுதுகிட்டே அவன் கையில அப்படியே சாஃப்டா கிஸ் பண்ணிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ஒரு மாதிரி ஃபீலிங்காகவும் இருந்துச்சு. லின்னையும் அந்த லேடியையும் தான் காமிக்கிறாங்க. நம்ம லின் வந்து அந்த லேடி கிட்ட கேட்கறோம், உங்க லவ் யாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து அந்த லேடி கிட்ட கேட்க, அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு அவரை நீ மீட் பண்ணியிருக்க, அவர் கூட இருந்திருக்க, அவர் பேர் வந்து சூரியன் அப்படிங்கிற மாதிரி இந்த லேடி சொல்ல நம்ம லின் இருந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கான், என்னது சூரியனா அப்படிங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். அதுக்கு இந்த லேடி இருந்துட்டு ஆமா அவர் பேர் வந்து சூரியன் தான், நான் இந்த குகையில அடைஞ்சு இருந்த காலத்துல நான் எனக்கே ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டேன், நான் செஞ்ச தப்பை ஞாபகப்படுத்துற வகையில அந்த ப்ராமிஸை காப்பாத்துறதுக்கு உன்னால மட்டும்தான் முடியும், இல்லைன்னா நான் உன் கூடயே தான் எப்பயுமே இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த லேடி சொல்ல நம்ம லின் இருந்துட்டு இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் என்னதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க, அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு லின் இன்னுமா உனக்கு நான் சொல்றது புரியல, நான் தான் நீ, நீ தான் நான், நான் உன்னோட பாஸ்ட், நீ என்னோட ஃபியூச்சர் லின், நான் சொல்றத உனக்கு புரியுதா, தெளிவா கேளு, நான் ஒரு ப்ராமிஸ் பண்ணேனே, அந்த ப்ராமிஸ் என்ன தெரியுமா, நான் அந்த குகையில அடைஞ்சிருக்கேன், ஆனா நான் மறுபடியும் வேற உலகத்துல பிறந்து நானே மறுபடியும் என்னை காப்பாத்துறதுக்கு இங்க வருவேன், நீ என்னோட உயிர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி வந்து அவன் கையை வச்சுட்டு நம்ம லின்னோட ஹார்ட்ல அப்படியே கொண்டு போய் வைக்கிறாங்க. இவன் இந்த மாதிரி வச்சோடனேவும் நம்ம லின்னோட ஹார்ட்ல இருந்து ஒரு பவர் மாதிரி வருது. அதாவது இவன் கை அந்த தண்ணியில வைக்கும்போது ஒரு பவர் மாதிரி வந்துச்சு இல்லையா, அந்த பவர் மாதிரி இங்கேயும் வருது. அப்படியே நம்ம லின் வந்து அப்படியே ஷாக்கா பாத்துக்கிட்டே இருக்கான். அங்க கை வச்சோடனேவும் நம்ம லின் வந்து இங்க கண் முழிக்கிறான். இதை பார்த்து நம்ம ஷன்னுக்கு ஒரு பக்கம் ஹாப்பியும் ஒரு பக்கம் ஷாக்கும் கூட ரெண்டும் கலந்த மாதிரி அப்படியே நம்ம லின்னை பார்த்துட்டு, லின் நீ ஓகேவா, எந்திரிச்சிட்டியா, உனக்கு ஒன்றும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து சொல்லிக்கிட்டேவும் நம்ம லின் அப்படியே பார்த்து அழுதுகிட்டே இருக்கேன். இதை பார்த்து நம்ம லின் இருந்து இப்ப ஏன் நீங்க அழுகுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட கேட்க, நம்ம சன் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு இல்ல நான் அழுகல, வா நீ எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அவனை லைட் அப்படியே தூக்கி விட்டு, இப்ப நீ ஓகே தானே, உனக்கு வலிக்கல, இரு நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கிட்ட சொல்லிட்டு சன் அங்க இருந்து போலான்னு பார்த்தா நம்ம லின் வந்து கையை பிடிச்சிட்டு இல்ல போகாதீங்க, நான் ஓகே தான், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அது வந்து நான் கனவுல மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன், அது வந்து ரொம்ப பெரிய கனவு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல நம்ம சன்னுக்கு வந்து புரியும் இல்லையா, அதனால அவன் கையை டைட்டா அப்படியே பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்படி பிடிக்கும் போதுதான் நம்ம லின் வந்து ஒரு விஷயத்த நோட் பண்றான். அவன் கையில இருக்கிற பிரேஸ்லெட்டு அதுல வந்து அந்த நாகா சிம்பிள் போட்டிருக்கிறதுனால நம்ம லின் வந்து நம்ம சன் கிட்ட கேட்கறோம், இது வந்து நாகா தானே அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம சன் இருந்துட்டு ஆமா இது வந்து எங்க அம்மாவோடது, இது உன்னை காப்பாத்தும்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்ல நம்ம லின் இருந்துட்டு நான் என்னோட கனவுலையும் நாகாவை பார்த்தேன், என்னோட கனவுல அடிக்கடி வரும், நான் ஒரு குகையில மாட்டிக்கிட்டேன், அந்த குகையில கூட நாகா இருந்துச்சு, அதோட பேரு கூட சன்னு, உங்க பேரு தான் லின் வந்து சொல்ல சன் வந்து அதை அப்படியே கேட்டுட்டே இருக்கானா. இதை பார்த்து நம்ம லின் இருந்துட்டு நான் சொல்றதை நம்பலையா அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க அதுக்கு சன் இருந்துட்டு இல்ல நான் நீ சொல்றதை நம்புறேன், ஏன்னா நானும் அதை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கிட்ட சன் சொல்ல நம்ம லின்னுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிட்டு என்ன நீங்களும் பாத்தீங்களா அது உங்களை ஏதாவது செஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி டக்குன்ட்டு அப்படியே பதறிட்டு எந்திரிக்கலான்னு பார்த்தா நம்ம சன் வந்து அவனை பார்த்துட்டு லின் நீ பொறுமையா இரு, ரெஸ்ட் எடு, இதெல்லாம் அப்புறமேட்டா பாத்துக்கலாம், இப்போ உனக்கு ரெஸ்ட் தான் ரொம்ப முக்கியம், இரு நான் போய் நர்ஸை கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சன் வந்து லின்னோட ஃபோர்ஹெட்ல ஒரு கியூட்டான கிஸ் கொடுத்துட்டு அங்கிருந்து அப்படியே போயிடுறான்.
நம்ம சன் வந்து சொல்லிட்டு வெளியே வரான். வெளியே வந்து இவங்க அப்பா இங்க ஃபோன் பேசிட்டு இருக்காரு. அதை பார்த்து நம்ம சன் இருந்துட்டு இந்த மாதிரி லின் கண் முழிச்சிட்டு அப்படியே சொன்னோன்னே அவங்க அப்பா அப்படியே வேக வேகமா உள்ள வராரு. ஆனா உள்ள வந்து பார்த்தா நம்ம லின் பையன் அந்த பிரேஸ்லெட்டை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கானா. அவங்க அப்பா உள்ள வந்தோடனே நல்லா இருக்கியா எப்படி இருக்கியா அப்படியெல்லாம் கேட்கறதே இல்லை. அவனை பார்த்தோன்னே மரியாதையா நாளை காலையில என் கூட டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொன்னோன்னே அதுக்கு நம்ம லின் இருந்துட்டு அப்பா ஆனா நான் இன்னும் இன்டர்ன்ஷிப்பை முடிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்றான். அதுக்கு அவங்க அப்பா இருந்துட்டு இன்டர்ன்ஷிப்ல ஒன்றும் முக்கியம் இல்லை, எனக்கு இதை விட உன்னோட ஹெல்த்தி தான் முக்கியம், மரியாதையா என் கூட கிளம்பி வந்துரு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின்னோட அப்பா சொல்ல அதுக்கு நம்ம லின்னு இருந்துட்டு அப்பா நான் ஒன்றும் சின்ன பையன்லாம் கிடையாது, நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல அதுக்கு அவங்க அப்பா இருந்துட்டு அவன் பக்கத்துல உட்காந்துட்டு லின் ஏன்டா இந்த மாதிரி பிடிவாதம் பிடிக்கிற, இதுக்கு காரணம் அவன் தானே, அவன் தானே உன்னை இந்த மாதிரிலாம் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்ல அதுக்கு லின் இருந்துட்டு அப்பா இதுக்கு காரணம் அவர் இல்லை, எனக்கு இன்டர்ன்ஷிப் முக்கியம் தானப்பா, நான் அதை முடிச்சுட்டு வேணா உங்க கூட வரேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சொல்லிட்டு அப்படியே பிங்கி ப்ராமிஸ் பண்ற மாதிரி கையை அப்படியே காமிச்சிட்டே இருக்கான். ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா நான் அதை முடிச்சுட்டு உங்க கூட வரேங்கிற மாதிரி அப்படியே பிங்கி ப்ராமிஸ் கையை காமிச்சிட்டே இருக்கான். அவங்க அப்பாவும் சமாதானம் ஆயிட்டு சரி ஓகே இதை முடிச்சுட்டு நீ என் கூட கண்டிப்பா வந்தாகணும்னு சொல்லிட்டு அவரும் அப்படியே பிங்கி ப்ராமிஸ் பண்ணிடுறாரு. நம்ம லின்னும் சரின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். அவங்க அப்பாவை ஹக் பண்ணிட்டு நீங்க தான் இப்போ super daddy, you are the best daddy அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேருமேவும்.
நைட்டு இந்த அலின் பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு பார்ல உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு வந்து நம்ம சன் வரான். சன்னை பார்த்தோன்னே அந்த பொண்ணு இருந்துட்டு இன்னைக்கும் நீங்க லேட்டா வந்துட்டீங்க, உங்களுக்காண்டி ஒரு பொண்ணு எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்ல நம்ம சன் அந்த வாட்சை பார்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் லேட்டா வந்துட்டேன்னா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல அந்த பொண்ணு இருந்துட்டு சரி ஓகே செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் ஓவராகவே நம்ம சன் கிட்ட க்ளோஸ் ஆகுது. அப்படியே ரெண்டு பேரும் கையை பிடிச்சி எடுத்துக்கிறதும் அப்புறம் கட்டி பிடிச்சி எடுத்துக்கிறதும் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த சீன் வந்து தேவையில்லாம வச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அந்த பொண்ணு அந்த விஐபி கார்டு கொடுத்ததுனால அந்த பொண்ணு கேட்டிருக்கோம் இல்லையா உங்க கூட டின்னர் சாப்பிடணுன்ட்டு, அதனால என்னமோ நம்ம சன் பையன் இந்த மாதிரி பண்றானே என்னமோன்னு தெரியல. தேவையில்லாம இருந்துச்சு இந்த சீன் பாக்குறதுக்கு எனக்கு. யோவும் பேமும் நம்ம லின்னை பார்க்கறதுக்காண்டி ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. அங்க வந்து பார்த்தா நம்ம லின்னோட அப்பா இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டு பேருமே அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டு நம்ம லின் கூட போய் அப்படியே பெட்ல உட்காந்துக்கிறாங்க. அப்படி உட்காந்துக்கிட்டு நம்ம yo பையன் வந்து லின்னை பார்த்து சொல்றான், டே லின்னு உன்னை பார்க்கறதுக்காண்டி உன்னோட ஃபேவரட் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், ஆனா அதுல இருந்து கொஞ்சம் நான் சாப்பிட்டுட்டேன், பெருசா எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி நம்ம yo சொல்ல இதை கேட்ட நம்ம லின்னு இருந்துட்டு அவங்க அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றான். அப்பா இந்த பையன் பாருங்க மறுபடியும் என்ன கிண்டல் பண்றான் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோவை பத்தி நம்ம லின் வந்து அவங்க அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றான். அதுக்கு அவங்க அப்பா இருந்துட்டு நீங்க 3 பேரும் என்ன இளவியோ பண்ணிட்டு போங்க, மாத்தி மாத்தி கழுவி கழுவி ஊத்திக்கோங்க, நான் இங்க இருந்து கொஞ்சம் வெளியே போறேன், அது வரைக்கும் லின்னை கொஞ்சம் பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்ல நம்ம பேம் இருந்துட்டு அங்கிள் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம லின்னோட ஒரு முடி கூட வெளியே வராது, நான் அவனை நல்லா பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் சொல்ல அவங்க அப்பா இருந்துட்டு சரி ஓகே பாத்துக்கோங்க நான் இங்க இருந்து போறேன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து வந்துடுறாங்க.
அவங்க அப்பா அங்க இருந்து போனதுக்கு அப்புறம் இவங்க 3 பேரும் உட்காந்து அரட்டை அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம லின் பையன் இருந்துட்டு நீங்க இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்ப இவங்க 2 பேரும் இருந்துட்டு நாங்க உன்னை ரொம்ப மிஸ் பண்ணோமா, அதனாலதான் இங்க வந்தோம் உன்னை பாக்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க 2 பேரும் சொல்ல, நம்ம லின் இருந்து நிஜமாவா அப்படின்னு கேட்க நம்ம பேம் இருந்துட்டு ஆமாண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே 2 பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. நம்ம லின் இருந்துட்டு நம்ம யோவை பார்த்துட்டு நீ கொண்டு வந்தால என்னால சாப்பிட முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல, அப்ப yo இருந்துட்டு ஏன்டா அப்படின்னு கேட்க, அதுக்கு நம்ம லின் இருந்துட்டு சொல்றேன், ஏன்னா டாக்டர் என்ன இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, லைட் ஃபுட்டா தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல, நம்ம yo இருந்துட்டு சரி அப்பனா ஓகே நானே சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம yo சொல்ல, நம்ம லின்னும் சரின்னு சொல்லிடுறான். அப்புறம் இவங்க 2 பேரும் இருந்துட்டு நம்ம லின் கிட்ட எங்க பிரசிடென்ட் ஆளையே காணோம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம லின் இருந்துட்டு சன்னா அவர் வந்து மீட்டிங் போயிருக்காருன்ட்டு என்கிட்ட சொன்னாரு, ஆனா பிசினஸ் மீட்டிங்கா இல்ல வேற ஏதாச்சும் எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல, இவங்க 2 பேரும் உட்காந்து தனியா காசிப் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒருவேளை அந்த ரூமர் உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்க, இதை கேட்டு நம்ம லின் இருந்துட்டு யோ பிரிம் என்ன என்னை விட்டு தனியா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல, அதுக்கு இவங்க 2 பேரும் இருந்துட்டு இப்பெல்லாம் நாங்க 2 பேரும் அப்படிதான் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க 2 பேரும் சொல்ல, நம்ம லின் இருந்துட்டு எதா இருந்தாலும் பரவாயில்ல என்கிட்ட மறைக்காம சொல்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லின் கேட்க, அதுக்கு இவங்க 2 பேரும் இருந்துட்டு கொஞ்சம் சமாளிக்கிறாங்க அது இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம லின் பையனும் விடுறதா இல்ல, பொய் சொன்னீங்கன்னா மூக்கெல்லாம் வீங்குமா, இப்ப உண்மையை சொல்றீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம பிம் இருந்துட்டு உண்மையை சொல்லிடுறா. அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு காசிப் வந்து வந்துச்சு,
நீ மாடலா ஒர்க் பண்றதுக்கு ஒரு கம்பெனிக்கு போயிருந்த இல்லையா, அந்த கம்பெனியோட பேத்தியும் நம்ம பிரசிடென்ட்டும் ஃபியான்சி அவங்க 2 பேரும் டேட் பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் சொல்ல, இதை கேட்ட நம்ம லின்னுக்கு பயங்கரமான ஷாக்கு. அந்த ஷாக்ல அப்படியே இருக்கவும் நம்ம yo வந்துட்டு டே இது ரூமர் தாண்டா, இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத நம்பாத அப்படிங்கிற மாதிரி நம்ம yo சொல்றான். நம்ம பேம் பொண்ணு சும்மா இல்லாம அவளோட அந்த வேண்டி பேக் வந்து போன் எடுத்து அந்த அவங்க போஸ்ட் போட்டிருப்பாங்களே, போட்டோ எடுத்தாங்களே, அதை போஸ்ட்டை போட்டிருப்பாங்க போல, அதை எடுத்து இவங்க கிட்ட காமிக்க, இதை பார்த்து நம்ம லின் வந்து ஷாக்கா இருக்கா, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம சன்னை தான் காமிக்கிறாங்க. நம்ம லின்னை பாக்குறதுக்காண்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. அவனுக்கு பிடிச்ச ஃபுட் எதையோ வாங்கிட்டு, லின் உனக்கு பிடிச்ச ஃபுட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன் சீக்கிரமா வா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் அப்படியே கூப்பிட்டுட்டே அப்படியே வரான். வந்து பார்த்தானா அந்த பெட்ல யாருமே இல்லை, எம்டியா இருக்கு. அந்த ரூம்ல யாருமே கிடையாது, ஒருத்தர் கூட. அப்படி ஒரு எம்டியா இருக்கிறதா நம்ம சன் வந்து பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பெட்ல இவன் கொடுத்த அந்த பிரேஸ்லெட் மட்டும் இருக்கு. அதை பார்த்துட்டு நம்ம சன் வந்து அதை எடுத்து கையில அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து நர்ஸ் வராங்க. நர்ஸு கிட்ட நம்ம சன் வந்து கேட்கறான், எங்க இந்த ரூம்ல இருந்த பேஷண்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் கேட்க, அதுக்கு அந்த நர்ஸ் இருந்துட்டு ஓ அவங்கள வந்து காலையிலேயே வெக்கெட் ஆகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நர்ஸ் சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. நம்ம சன் வந்து நம்ம லின்னுக்கு கால் மேல கால் பண்ணி பாக்குறான். ஆனா கால் வந்து போகவே இல்லை. அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு போயிருப்பான்ட்டு நம்ம சன் வந்து வீட்டுக்கு வந்து பாக்குறான். ஆனா வீட்லயும் யாருமே இல்லை. லின் லின் அப்படின்னு கத்திட்டு எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருக்கான், கால் பண்ணிட்டு இருக்கான், கால் போகவே இல்லை. நம்ம சன் வந்து
ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு நம்ம சனுக்கு. அங்க அப்படியே கட் பண்ணா நம்ம லின்னை தான் காமிக்கிறாங்க. லின் வந்து அவனோட வீட்டுக்கு வந்திருப்பான் போல. அங்க வந்துட்டு ஒரு மரத்துக்கு அடியில உட்காந்துட்டு அவனோட ஹார்ட்ல கை வச்சுட்டு அழுதுகிட்டே உட்காந்துருக்கான். இவன் இப்படி அழுகுறதோட காதல் மன்னன் Ep 8 வந்து இங்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye friends.